அவர் வேடந்தாங்கல் பறவை மாதிரி அடிக்கடி கூட்டணி மாத்திட்டு இருக்காரு வேடந்தாங்கல் தான் பறவை அந்த ஏரியில தண்ணி நிரம்பி இருக்கும்போது வரும் தண்ணி வைத்தனா போயிடும் தண்ணி வரும்போது வரும் அப்படி ஒவ்வொரு தேர்தலையும் கூட்டணி மாறி மாறி வச்சிட்டு இருக்கிறது பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அது மட்டும் இல்ல பெரியவர் ராமதாஸ் அவர்கள் ஒரு பேட்டியில் கொடுக்கும்போது பாரதிய ஜனதா கட்சிக்கு எவ்வளவு மார்க் கொடுக்கும் சொன்னார் பூஜ்ஜியம் கொடுப்போம் அந்த கட்சியில போய் இணைஞ்சு அவருடைய வேட்பாளர் வெற்றி பெற சொல்றாரு ஒவ்வொரு தேர்தலையும் ஒவ்வொரு கட்சி ஆதிக்கிற கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி அவை சொல்லிட்டா நாங்க என்ன பண்ணுது ஏங்க இதோ மாறி மாறி கூட்டணி வச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அவர் கூட்டணி வச்சிருக்கோம் நாங்க ஜெயிச்சுமா ஜெயிக்கிறீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவரால் கூட்டணி இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கூட்டணி எங்கே நாங்கள் வெற்றி பெற்றோம் ஆக அதிமுக பொறுத்த வரைக்கும் கூட்டணி நம்பி இல்லை கூட்டணி கட்சிகள் வந்தா வரவேற்போம் அதே நேரத்தில் கூட்டணி கட்சி வரலாலும் எங்களுடைய சொந்த பலத்தில் நிறைய திட்டங்களை நாட்டு மக்களுக்கு செஞ்சிருக்கிறோம் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக என்னுடைய கட்சி துவங்கப்பட்டு பொன் விழா கண்ட கட்சி முப்பது ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி அதிமுக ஆட்சி காலத்தில் தான் தமிழ்நாடு ஏற்றம் பெற்றது உயர்நிலைக்கு வந்தது இந்தியாவிலேயே இன்னைக்கு முதன்மை மாநிலமாக விளங்குவதற்கு அடித்தளம் வழங்கியது அஇஅதிமுக கட்சி அதனால அஇஅதிமுக அரசாங்கம் அதனால கூட்டணி நம்பி தான் கட்சி நடத்தலை நிலைமையை அறிஞ்சு தான் பொதியும் சொல்ல முடியும் அதில் ஊழல் நடந்ததா இல்லையா அது நமக்கு எப்படி தெரியும் அது வேறொரு மாநிலம் அந்த மாநிலத்தில் என்ன நடந்தது என்று முழுவதும் தெரியாத எந்த கருத்து சொல்ல முடியாது நாளைக்கு ஏதாவது ஒரு கருத்து சொல்லி அவர் ஏதாவது அங்க ஏதாவது ஒரு தவறுகள் நடந்திருந்தாலோ இல்லையோ தவறு நடந்திருந்தா தவறு தவறு நடக்கலாம் இந்த ஆட்சி வந்த பிறகு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு லஞ்ச ஒழிப்புத்துறை ஏவிட்டு எங்களுடைய முன்னாள் அமைச்சர் மீது வழக்கு பதிவு செஞ்சாங்க நாங்க ஆட்சியில் இருக்கும் மத்தியில் இருக்கின்ற வருமான வரித்துறை எங்களுடைய அமைச்சர் ரைடு பண்ணாங்க. இன்னைக்கு புதுசாக வரல இந்த ஊழியா திமுக அரசு பதியப்பட்ட வழக்கின் அடிப்படையில் தான் இன்றைய தினம் இந்த ईडी வந்திருக்குது. வேற ஒன்றும் இல்லை இதுக்கு காரணம் திமுக தான். இந்த எலெக்ஷன் கூட புது முகத்தா நின்ன மாதிரி முப்பத்தி மூணு வயசுல ஆமாங்க புதுமுகம்னா தான் வெளியில் வர முடியும் இப்போ நான் நிற்கும் போது புதுமுகம் தானே எனக்கு முன்னால் பல பேர் இருந்தாங்களே என்னையோட சீனியர் பல பேர் இருந்தாங்க அப்போ எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாங்க அப்படி ஒவ்வொரு கட்சியிலும் அந்தந்த நிலைப்பாடு உண்டு புதிய புதிய வேட்பாளர் அறிமுக செய்கின்ற பொழுது அந்த கட்சி வளர்ச்சி அடையும் மக்கள் எதிர்பார்க்குறாங்க அந்த அடிப்படையில் எங்களுடைய தலைமை ஆட்சி குழு வேட்பாளர் தேர்வு செஞ்சு அறிவிச்சிருக்கு

ஆட்சி மன்றக்குழு தான் முடிவு செய்யும் தனிப்பட்ட முறையில் நாங்கள் முடிவு செஞ்சு அறிவிக்கலாம் ஊடகம் பத்திரிகை மேலும் பிடிங்க போய் பாருங்க ஒரு ரூபாய் செலவு பண்ணுவார பண்ண மாட்டாங்க ஒரு ரூபாய் செலவு இல்ல டீ கூட குடிக்க முடியாது ஒரு ரூபா செலவு இல்லைன்னா டீ கூட குடிக்க முடியாது குடிதண்ணீர் கூட பன்னெண்டு ரூபா ஒரு பாட்டில் ஒரு ரூபா ஒரு பாட்டில் இன்றைக்கி பிசிலி வாட்டர் குடிக்கணும்னா இல்லை பெரிய ஆளுங்க பிசிலி வாட்டர் தான் குடிப்பாங்க ஆனால் பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபா போட்டு தான் விலை வாங்கி தான் குடிப்பாங்க அதெல்லாம் ஒரு பத்திரிக்கை செய்திக்காக வர்றத ஒழிய ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியாதுன்னு சொல்வதெல்லாம் தவறானது அரசியல் சூழ்நிலை கேட்டவாறு அந்தந்த கட்சி அந்த தகுதி கேட்டவாறு செலவு செய்வாங்க தேர்தல் செலவு இன்னைக்கு தேர்தல் ஆணையமே சொல்லியிருக்குது எவ்வளோ ரூபா செலவு செய்யணும் அந்த நிர்ணயிக்கப்பட்டிருக்குதே அதனால வந்து தேர்தல் செலவு இருக்கத்தான் செய்யும் காரில் போகிறோம் டீசல் அடிக்கணும்ல இப்போ டீசலில் தண்ணியிலே விடும் அப்போ டீசல் அடிக்கிறதுக்கு செலவு பண்ணி தான் ஆகணும் அது அவர் மறுக்கிறாரா எல்லாம் வந்து வேணுமெண்டே திட்டமிட்டு உங்களை செய்தி ஒரு பரபரப்பான செய்தி பத்திரிகையில் ஊடகத்திலையும் போடுவீங்க நீங்கள் இப்போ அவர் கேட்கல அவர் சொல்ல கட்டி தான் செய்தி என்ன கேள்வி கேட்குறீங்க அதுக்கு இது உதவும் முறை முதல்வராக இருந்தவர் ராமநாதபுரத்தில் ஒரு சீட்டுக்காக இருந்து நிற்கிறாரு

ஆளுகின்ற கட்சி குறிப்பிட்டு சொல்றாங்க இந்த ஆட்சி விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த மூன்று ஆண்டுகளில் கடுமையான ஊழல் எங்க பார்த்தாலும் ஊழல் ஊழல் இல்லாத இடமே கிடையாது போதைப் பொருள் விற்பனை திமுக நிர்வாகிகளே வெளிநாட்டுக்கு போதைப் பொருள் கடத்தக்கூடிய சூழ்நிலை எல்லாம் பத்திரிகையில் ஊடகத்திலேயே நீங்க வெளியிட்டீங்க அப்படிப்பட்ட நிலைமையில இன்னைக்கு தமிழ்நாட்டை நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும் நாளைக்கு தினம் நாளைக்கு தினம் திருச்சியில் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை அறிமுகம் செய்து கூட்டணி கட்சி தேர்வு அறிமுகம் செய்து கூட்டணி கட்சி தலைவரோடு தேர்தல் பிரச்சாரத்தை நாங்கள் தோங்குகிறோம் என்ன அனுபவம் சார் கட்சி மாதிரி அனுபவம் சார் கட்சி மாறினதால் அனுபவம் சார் இது வந்து பொன்மலை செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இந்த கட்சி துவக்கும் போதே தீய சக்தி திமுக அந்த தீய சக்தி திமுகவோட போய் ஒரு கூட்டு சேர்த்திருக்காரு இன்றைக்கு அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் அவர் எம்எல்ஏ அடையாளம் காட்டப்பட்டார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் இரவென்றும் பகல் என்றும் பாராமல் ரத்தத்தை வியர்வையாக சிந்தி அம்மாவுடைய ஆணை ஏற்று தலைமை கழகத்துடைய ஆணை ஏற்று திருச்செங்கோட்டில் உழைச்சு அவரை வெற்றி பெற செய்து அமைச்சராக்கினாங்க அதுக்கு பிறகு அதே இந்த கட்சிக்கு மிகப்பெரிய துரோகம் செஞ்சிருக்க இந்த துரோக செயலுக்கு நம்முடைய சேலம் மாவட்ட மக்கள் சேலம் நாடாளுமன்ற தொழில் இருக்கின்ற மக்கள் தகுந்த தண்டனை அவருக்கு வழங்குவார்கள் அந்த தண்டனை தோல்வி நன்றி வணக்கம்